நண்பர்களே, ஆப்கானிஸ்தானில் உள்ள புகழ்பெற்ற பக்ராம் விமானத் தளத்தில் இப்போது இந்தியாவின் பாதுகாப்பு கவசம் பதியப்பட்டுள்ளது. இதனால் பாகிஸ்தானின் எப் பதினாறு மற்றும் ஜேஎப் பதினேழு போர் விமானங்களின் எதிர்காலம் முழுமையாக கேள்விக்குறியாகியுள்ளது. ஆப்கானிஸ்தானில் நீண்டகாலம் தூங்கிக் கொண்டிருந்த ஒரு வலிமையான சக்தி இப்போது விழித்தெழுந்துள்ளது. பெஷாவர் முதல் இஸ்லாமாபாத் வரை அச்சமும் பதட்டமும் பரவி அது ஒரு வெடிப்பு போல நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆப்கான் ஊடகங்களில் வெளிவந்த ஒரு செய்தி பாகிஸ்தானை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அந்த செய்தி பாகிஸ்தான் இராணுவ தலைமை அதிகாரிகளின் இரவுகளையே குலைத்துவிட்டது. அந்த செய்தியின்படி தாலிபான் அரசு இந்தியாவிடம் ஒரு முக்கிய கோரிக்கையை வைத்துள்ளது. பக்ராம் விமான தளம், காபூல் விமான நிலையம் மற்றும் கந்தஹார் விமான நிலையம் ஆகிய மூன்று இடங்களிலும் பழுதடைந்து கிடக்கும் வான் பாதுகாப்பு அமைப்புகளை இந்தியா மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் அந்த கோரிக்கை. இது நடந்தால் என்ன ஆகும் தெரியுமா நண்பர்களே? பாகிஸ்தானின் முழு விமானப்படை முடங்கிவிடும். அவர்களின் எப் பதினாறு மற்றும் ஜேஎப் பதினேழு விமானங்கள் தளத்திலேயே நிற்க முடியாமல் பழுதுபடிந்த உலோகமாக மாறிவிடும். அதாவது ஆப்கானிஸ்தான் நிலத்திலிருந்தே பாகிஸ்தானை முட்டியடிக்கும் திறனை பெறும். இது பாகிஸ்தானுக்கே ஒரு தோல்வி அல்ல. அதனுடன் சீனாவின் சிபிஐசி திட்டத்திற்கும் அமெரிக்காவின் இந்த பிராந்தியத்தில் இருந்த செல்வாக்கிற்கும் முடிவை கொண்டு வரும். ஒரே ஒரு திட்டத்தில் இந்தியா, பாகிஸ்தான், சீனா மற்றும் அமெரிக்கா என்ற மூன்று வல்லரசுகளுக்கும் ஒரே நேரத்தில் சவால் விடுத்துள்ளது. ஆனால் நண்பர்களே, இந்த கதையின் பின்னணியை புரிந்து கொள்வதற்கு முன் நீங்கள் ஒரு இந்தியராக இருப்பதில் பெருமை கொள்கிறீர்கள் என்றால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், கருத்துப் பெட்டியில் ஜெய் ஹிந்த் என்று எழுதவும். ஏனெனில் ஜெய் ஹிந்த் என்று சொல்வது ஒவ்வொரு இந்தியருக்கும் பெருமை சேர்க்கும் சொல். இப்போது ஒரு சுவாரஸ்யமான உண்மை. வரலாற்றில் எப்போதுமே ஆப்கான் போர் வீரர்கள் பாகிஸ்தான் இராணுவத்தை விட வலிமையானவர்கள் என்று நிரூபித்துள்ளனர். இதே தாலிபான்கள்தான் ஒரு காலத்தில் சோவியத் ஒன்றியத்தை தோற்கடித்தார்கள். பின்னர் உலகின் மிகப்பெரிய இராணுவ வல்லரசாகிய அமெரிக்காவை இருபது ஆண்டுகளுக்குப் பிறகு பின்வாங்கச் செய்தார்கள்.
தரைப்போரில் தாலிபான்கள் வெல்ல முடியாதவர்கள். ஆனால் பாகிஸ்தானின் வலிமை அதன் விமானப்படையில் உள்ளது. அதாவது வானிலிருந்து தாக்கும் திறன். ஜனவரி மாதத்தில் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானின் குனார் மற்றும் பக்டிகா பகுதிகளில் வான்வழித் தாக்குதல் நடத்தியது. அதற்கு பதிலாக தாலிபான் நிலத்தில் தாக்கி இருபதுக்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் சாவடிகளை அழித்து ஐம்பத்தெட்டு வீரர்களை கொன்றது. ஆனால் அவர்களிடம் வானிலிருந்து வரும் தாக்குதல்களை தடுக்க வான் பாதுகாப்பு அமைப்பு இல்லை. இப்போது நினைத்துப் பாருங்கள் நண்பர்களே, ஆப்கானிஸ்தானிடம் ஒரு வலிமையான வான் பாதுகாப்பு அமைப்பு இருந்தால் அது பாகிஸ்தானின் விமானங்கள் மற்றும் ட்ரோன்களை எல்லைக்குள் நுழையும் முன்பே சுட்டு வீழ்த்திவிடும். இதுவே இப்போது இஸ்லாமாபாத்தை பயமுறுத்தும் முக்கிய காரணம். ஏனெனில் பாகிஸ்தானின் விமானப்படை முடங்கினால் ஆப்கானிய வீரர்களின் முன் பாகிஸ்தான் இராணுவம் ஒரு நாள் கூட நிலைத்து நிற்க முடியாது. பக்ராம் விமானத் தளம் ஒரு காலத்தில் அமெரிக்காவின் வலிமையின் அடையாளமாக இருந்தது. ஆனால் இப்போது அது துர்ப்பிடித்த ஆயுதங்களின் கல்லறையாக மாறியுள்ளது. இரண்டாயிரம் இருபத்தொன்றாம் ஆண்டில் அமெரிக்காவும் நேட்டோ கூட்டணியும் அங்கிருந்து விலகிய போது அவர்கள் பில்லியன் கணக்கான டாலர் மதிப்பிலான ஆயுதங்கள், ஏவுகணைகள் மற்றும் இயந்திரங்களை அங்கிருந்தே விட்டுச் சென்றனர். அதில் முக்கியமானவை வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் ரேடார் நெட்வொர்க்குகள். தாலிபான்களிடம் அவற்றை இயக்கும் தொழில்நுட்ப திறன் இல்லாததால் அவை அனைத்தும் செயலிழந்தன. பழைய சோவியத் காலத்து எஸ் நாற்பத்தைந்து மற்றும் எஸ் நூற்று இருபத்தைந்து அமைப்புகள் அங்கிருந்தே அழுகிக் கிடக்கின்றன. ஆனால் யாராவது அவற்றை மீண்டும் செயல்படுத்தினால் அந்த பகுதியின் சக்தி சமநிலை முழுமையாக மாறிவிடும். இதுவே தாலிபான் இந்தியாவிடம் வைத்துள்ள முக்கிய கோரிக்கை. மேலும் தாலிபான் வெளியுறவு அமைச்சர் முத்தாக்கி டெல்லி வருகையின் போது இதை பற்றி ரகசியமாக இந்திய அதிகாரிகளுடன் கலந்துரையாடியிருக்கலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இப்போது கேள்வி, தாலிபான் இந்த வேலையை இந்தியாவிடம் ஏன் ஒப்படைத்தது? பதில் மிகவும் தெளிவானது. ஏனெனில் ரஷ்யா மற்றும் அமெரிக்கா ஆகிய இரு வல்லரசுகளின் பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் பல தசாப்தங்களாக அனுபவமுள்ள ஒரே நாடு இந்தியாதான். இந்தியா ஒருபுறம் ரஷ்யாவின் எஸ் நானூறு போன்ற உயர்திறன் வான் பாதுகாப்பு அமைப்புகளை இயக்குகிறது. மறுபுறம் அமெரிக்காவின் பேட்ரியட், இஸ்ரேலின் ஸ்பைடர் மற்றும் பராக் அமைப்புகளில் தேர்ச்சி பெற்றுள்ளது. மேலும் இந்தியாவின் சொந்த ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பு ஏற்கனவே உலக அளவில் தனது வலிமையை நிரூபித்துள்ளது.
D R D Oவின் விஞ்ஞானிகள் பழைய சோவியத் அமைப்புகளை மீண்டும் செயல்படுத்துவதில் மட்டுமல்ல, அவற்றை நவீன வடிவில் மேம்படுத்தவும் திறனுள்ளவர்கள். இந்திய பொறியாளர்கள் அமெரிக்கா மற்றும் நேட்டோவால் கைவிடப்பட்ட ரேடார் அமைப்புகளையும் இயக்க முடியும், ஏனெனில் அவர்கள் பிரான்ஸ் மற்றும் இஸ்ரேலுடன் இணைந்து பல ஆண்டுகளாக இந்த துறையில் பணியாற்றியுள்ளனர். ஆப்கானிஸ்தான் நன்றாகவே அறிந்திருக்கிறது, தன்னலமின்றி உதவக்கூடிய நாடு ஒன்று இருந்தால் அது இந்தியா மட்டுமே. இந்தியா அங்கு சாலைகள் கட்டியுள்ளது, மருத்துவமனைகள், பள்ளிகள் அமைத்துள்ளது. அதனால்தான் ஆப்கானிய மக்கள் இந்தியாவை உண்மையான தோழனாக மதிக்கின்றனர். காபூலில் இருந்து இந்த செய்தி வெளியானவுடன் பெய்ஜிங் மற்றும் வாஷிங்டனில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஏனெனில் சீனா பாகிஸ்தானில் சிபிஐசி திட்டத்தில் அறுபத்தி இரண்டு பில்லியன் டாலர்களை முதலீடு செய்துள்ளது. இது ஜி ஜின்பிங்கின் கனவு திட்டம், அவரது பெல்ட் அண்ட் ரோடு கொள்கையின் முக்கிய கூறு. பாகிஸ்தான் பலவீனமடைந்தால் இந்த கனவு உடைந்து போகும். சீனா பாகிஸ்தானை இந்தியாவை சுற்றி வளைக்க பயன்படுத்துகிறது. ஆனால் இந்தியா ஆப்கானிஸ்தானில் வலுவான நிலைப்பாடு பெற்றுவிட்டால் சீனாவின் முத்து மாலை திட்டம் முழுமையாக தகர்ந்துவிடும். இந்திய ஆதரவு கொண்ட ஆப்கானிஸ்தான் சீனாவுக்கு ஒரு கனவுக் கொடுமையாக மாறும். மேலும் பக்ராமிலிருந்து சீனாவின் ஜின்ஜியாங் மாகாணம் வரை கண்காணிக்க முடியும். அங்கு சீனா உய்குர் முஸ்லிம்களுக்கு கொடுமை செய்கிறது. இப்போது அமெரிக்காவை பாருங்கள் நண்பர்களே, அது அவமானகரமான முறையில் ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியேறியது. இப்போது அங்கு இந்தியாவின் செல்வாக்கு அதிகரிக்க வேண்டும் என்று அது ஒருபோதும் விரும்பாது. அமெரிக்கா எப்போதும் பாகிஸ்தானை ஒரு கட்டுப்பாட்டு பொம்மையாக பயன்படுத்தி வந்துள்ளது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானின் முன் பலவீனமடைந்தால் அமெரிக்காவின் செல்வாக்கும் முடிவுக்கு வரும். இது ஒரு பெரிய புவிசார் அரசியல் சதுரங்கம். சீனாவை தடுக்க அமெரிக்கா இந்தியாவுடன் நட்பு காட்டினாலும் இந்தியா மிகுந்த வலிமையுடன் வளர்வதை அது விரும்பாது. ஆனால் நண்பர்களே, இந்தியா இந்த நடவடிக்கையை வெறும் ஆப்கானிஸ்தானுக்கான உதவியாக மட்டும் செய்யவில்லை. இது ஒரு மிகப்பெரிய மூலோபாய நடவடிக்கை. ஒரே அம்பில் பல இலக்குகளை அடையும் வகையில் திட்டமிடப்பட்ட ஒரு தந்திரம். முதல் இலக்கு பாகிஸ்தான். இந்தியா நன்றாகவே அறிவது, பயங்கரவாதத்தின் மூலக்காரணம் பாகிஸ்தான் இராணுவமும் அதன் ஐஎஸ்ஐ அமைப்பும் தான். பாகிஸ்தானை அதன் மேற்கு எல்லையில் தொடர்ந்து சிக்கலில் சிக்க வைத்தால் அதன் காஷ்மீர் தலையீட்டு திறன் குறையும். அது இரண்டு முனைகளில் சிக்கிக்கொள்ளும். ஒருபுறம் இந்தியா, மறுபுறம் ஆப்கானிஸ்தான். அத்தகைய நிலைமையிலிருந்து வெளியேறுவது அதற்கு அரிதாகிவிடும். இரண்டாவது இலக்கு சீனா. இந்தியா ஆப்கானிஸ்தானில் தன்னுடைய வலுவான இருப்பை உருவாக்கிவிட்டால் மத்திய ஆசியாவுக்கான நுழைவாயிலை பெறும். இதனால் சீனாவின் சிபிஐசி மற்றும் பிஆர்ஐ திட்டங்கள் இரண்டும் ஆபத்தில் ஆழும்.
மூன்றாவது நன்மை, உலகம் இனி இந்தியாவை ஒரு பிராந்திய வல்லரசாக மட்டும் காணாது. அது ஒரு உலகளாவிய சக்தி, தனது அண்டை நாடுகளில் ஸ்திரத்தன்மையும் பாதுகாப்பையும் வழங்கக்கூடிய நாடு என்ற புரிதலை ஏற்படுத்தும். மகாபாரதத்தில் சக்கரவியூகம் என்ற சிக்கலான வலை இருந்தது. அதை பிளக்க முடியாது என கூறப்பட்டது. ஆனால் இப்போது இந்தியா பாகிஸ்தான், சீனா மற்றும் அமெரிக்கா ஆகியவற்றுக்கு எதிராக ஒரு நவீன சக்கரவியூகம் அமைத்துள்ளது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்குள் நுழைய முயன்றால் இந்திய ஆதரவு வான் பாதுகாப்பு அதை சுட்டு வீழ்த்தும். சீனா சிபிஐசி வழியாக ஆப்கானிஸ்தானில் நுழைய முயன்றால் தாலிபான்கள் தடை சுவராக மாறுவார்கள். அமெரிக்கா மீண்டும் பக்ராமை கைப்பற்ற முயன்றால் இந்தியாவின் இருப்பே அதை தடுத்து நிறுத்தும். இது வெறும் செய்தி அல்ல நண்பர்களே, இது இந்தியாவின் புவிசார் அரசியல் வெற்றியின் முழக்கம். பாகிஸ்தான் எந்த திசையிலிருந்தும் தப்பிக்க முடியாது. இந்த தகவல் உண்மையாக நிரூபிக்கப்பட்டால் பாகிஸ்தான் முற்றிலும் சிக்கலில் சிக்கிவிடும். சீனாவின் கனவு சிதறும். அமெரிக்காவும் இப்போது ஒப்புக்கொள்ள வேண்டிய நேரம் வரும். இந்துகுஷ் மலைத்தொடர் முதல் இந்திய பெருங்கடல் வரை இந்தியாவை புறக்கணிப்பது இனி சாத்தியமில்லை. இது புதிய இந்தியாவின் குரல், பெய்ஜிங் முதல் வாஷிங்டன் வரை எதிரொலிக்கும் வலிமையான ஒலி. இது இனி தற்காப்பு செய்யும் நாடு அல்ல, பதிலடி கொடுக்கத் தெரிந்த நாடு. மேலும் பெருமைக்குரிய உண்மை என்னவென்றால், ஒரு காலத்தில் பாகிஸ்தானால் வளர்க்கப்பட்ட தாலிபான்களே இப்போது இந்தியாவை நோக்கி சாய்ந்துள்ளனர். நண்பர்களே, சொல்லுங்கள், தாலிபான் ஆளும் ஆப்கானிஸ்தானுக்கு இந்தியா உதவ வேண்டுமா? இந்த முடிவு இந்தியாவின் மிகப்பெரிய மூலோபாய வெற்றியாக மாறுமா? உங்கள் பதிலை கருத்துகளில் எழுதுங்கள். வீடியோவை லைக் செய்யவும் பகரவும் சேனலுக்கு குழு சேரவும் மணிப்பொத்தானை அழுத்த மறக்காதீர்கள். ஜெய் ஹிந்த்.